ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, ஆள்காட்டி விரல்ங்கிறது அடுத்தவங்களை காட்டுவதற்காக மட்டுமல்ல, ஆள்காட்டி விரலின் மூலமாகவே உனக்கான அதிர்ஷ்டத்தை காட்டி அதை தொட்ட மறு நிமிஷமே உன் வாழ்க்கைய அதிர்ஷ்ட வாழ்க்கையாகவும் மாற்றுவதற்காகவே இந்த பண மூட்டையை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். பார்த்த உடனே என் வார்த்தையை நம்பி ஆள்காட்டி விரலால் தொட்டு விட்டாய்தானே? இது கண்டிப்பா உன் கைகளில் வந்து சேரும்படி நான் செய்கிறேன். இத்தனை நாளா எந்த பணம் உன்னை பாடாய் படுத்துச்சோ, எது உன்கிட்ட இல்லாம அடுத்தவங்க வாய்க்குள்ள உன்னை போட்டு மெல்ல வச்சுச்சோ, யார் யாரோ எதோ உன்னை பேசுறதுக்கு காரணமா உன்னை மட்டமா நினைக்க காரணமாக இருந்துச்சோ, அந்த பணத்தை எந்த குறையும் இல்லாம நிறைவாக நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும் விதமாக உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இந்த varahi அம்மா வந்திருக்கேன் என் செல்லமே. இப்போது இதை தொட்ட இந்த நொடியிலிருந்தே உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ மகிழ்ச்சியோட மன நிம்மதியோட புன்னகையோட சந்தோஷமாக வாழும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான வாய்ப்புகளை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் தயாராயிட்டேன். எல்லாவற்றையும் புரிஞ்சுக்கிட்டு நீ வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. எல்லா அதிர்ஷ்டமும் எல்லா சிறப்பான விஷயங்களும் உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. இந்த varahi அம்மாவின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க போற. உன்னை சுத்தி இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நீ பெருசா நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாய் அல்லவா? உண்மையிலேயே நீ பயப்படுற அளவுக்கு இது பெரிய பிரச்சனையே கிடையாது. காற்றாக தூசி போல நான் ஊத தள்ளக்கூடிய பிரச்சனையில தான் நீ இருக்கிற. இதை நான் சாதாரணமா ஊதி தள்ளி உன் கற்பனையிலையும் கனவுலையும் நினைச்சுக்கிட்டு இருக்க அழகான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குமோன்ற ஒரு பதட்டம் உன் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. யாருக்காவது உடம்பு சரியில்லைனாலும் கவலைப்படுற, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கவலைப்படுற, ஏதாவது ஒரு விஷயம் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நடந்தாலும் கவலைப்படுற, அல்லது நினைக்காதது நடந்துட்டாலும் கவலைப்படுற. முதல்ல எதுக்கெடுத்தாலும் கவலைப்படுறதை நிறுத்து. வாழ்க்கைனா கொஞ்சம் அப்படி இப்படி பிரச்சனையும் கஷ்டமும் வரதான் செய்யும். அதையெல்லாம் சரி செய்யவும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் நான் வந்துவிட்டேன் அல்லவா? தைரியமாக இரு. உனக்கான வாழ்க்கைக்கான புரிதலை உண்டு பண்ணி இனி ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில சுபமாக சந்தோஷமாக சுகமாக நடக்கும்படி நான் செய்கிறேன். எப்போ பார்த்தாலும் எல்லா நாளும் கவலையாகவே இருக்காம வாழ்க்கையில மகிழ்ச்சிக்குரிய நல்ல விஷயங்களும் நடக்கிறதல்லவா? அதை புரிஞ்சுக்கிட்டு அவ்வப்போது மகிழ்ச்சியா இருக்க முயற்சி செய். உன்னை போல இந்த உலகத்துல ஓ முகத்தோட யாரையாவது பார்த்திருக்கியா? இல்லைதானே. உன்னை போல இன்னொருத்தரை பார்க்க முடிவது இல்லாத போது இன்னொருத்தர் வாழ்க்கையை போல உன் வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறது மட்டும் எப்படி சரியாக இருக்கும்?
ஒவ்வொருத்தருக்கும் நான் எப்படி வெவ்வேறு கைரேகைகளை கொடுத்துருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் எப்படி நான் வெவ்வேறு மனசை கொடுத்துருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் எப்படி வெவ்வேறு விதமான முகத்தை கொடுத்துருக்கணும், அதே போலதான் ஒவ்வொருவருக்கும் நான் ஒவ்வொரு விதமான வாழ்க்கையை படைச்சு வச்சிருக்கேன். யார் உன்னை நல்லவன்னு சொன்னாலும் அவங்க பேச்சை நம்ப வேண்டாம். யார் உன்னை கெட்டவன்னு சொல்லி குறை சொன்னாலும் அதை நீ பெருசா எடுத்துக்க வேண்டாம். நீயாக உக்காந்து உன் வாழ்க்கையை பத்தி யோசி. அடுத்தவங்க ஆயிரம் சொன்னாலும் அதுல எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய பகுத்தறிவும் புத்திசாலித்தனமும் உனக்கு இருக்கிறதல்லவா? அடுத்தவங்க சொல்ற விஷயம் சரியாக இருந்ததுன்னா அதை திருத்திக்கோ, தப்பாக இருந்ததுன்னா சிரிச்சுக்கிட்டே கடந்து போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் நன்மைகள் நடக்கும்படியும் நல்லதே உனக்கு கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். இப்போது உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். நீ திட்டமிட்ட விஷயங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக உனக்கு சிறப்பாக செயல்படுத்தி உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா வந்திருக்கேன் என் செல்லமே. நீ எதை பற்றியும் கவலைப்படாம, எதுக்காகவும் பயப்படாம, எந்த விதத்திலும் என்னை சந்தேகப்படாம உன்னுடைய முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய். கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். உன்னுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் வந்த பிறகு இனி எந்த உறவு யார் உன்னை அலட்சியமாக செய்தாலும் என்ன பேசி அவமதித்தாலும் கவலைப்படாதே. வாழ்க்கைனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பல விஷயங்கள் நடக்க தான் தெரியும் செய்யும். யாருடைய வார்த்தைகள் சுமூகமாக இல்லையோ, யாருடைய வார்த்தைகள் உனக்கு மனக்கசப்பையும் மனஸ்தாபத்தையும் கஷ்டத்தையும் உருவாக்குதோ அவர்களிடமிருந்து விலகி நிற்க பழகிக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் வேகமாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எந்த இடத்துக்கு போகணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ, நீ போட்ட திட்டப்படியே அந்த இடத்துக்கு நீ பயணம் செஞ்சு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிச்சு வாழும்படியும் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையை உன்னை பற்றியும் புரிந்து கொள்ளாத மனிதர்கள் உன் வாழ்க்கையில இருந்ததுனாலேயே இதுவரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இப்போது உன் வாழ்க்கை பாதையை நீ சரியா புரிஞ்சுக்கிட்டு எது சரி எது தவறுன்னு பாகுபடுத்தி பிரிச்சு பார்த்து பகுத்து உனக்கான வழியில போக தயாராகு. நீ மட்டும் அமைதியா உக்காந்து தனியா யோசிச்சினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செஞ்சிட முடியும். நீ மட்டுமே தனியாக இருப்பதாகவும் தனிமையாக துக்கத்தில் இருப்பதாகவும் நினைச்சு கவலைப்படாத. உன் கூட உனக்கு துணையாகவே இந்த வராகி அம்மா நான் இருக்கேன்றது ஞாபகம் இருக்கட்டும். கண்டிப்பா இப்போது இந்த நிமிஷமே நீ கவலைப்படுற எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை என்னால் கொடுக்க முடியும். உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் உன் கஷ்டங்களையும் தீர்த்து சரி செஞ்சு உனக்கான மன நிம்மதியை நான் கொடுக்க போறேன்.
எந்த விஷயத்துக்காக கவலைப்பட்டியோ, எதை நினச்சி கண்ணீர் வடிச்சியோ, எந்த விஷயம் உனக்கு உடல் உபாதையாக கொடுத்து உன்னை பாடாய்படுத்துதோ அதை அனைத்தையும் தீர்த்து வச்சு இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இனிமே நிரந்தரமாக நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு நீ வாழும்படி நான் செய்ய போகிறேன். உன் குணம் பற்றி தெரியாதவங்களும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் உன்னை பற்றி ஆயிரம் விஷயம் பேசட்டும். நீ எந்த விதத்திலும் பொறுமை இழக்காம யாரிடமும் சண்டை போடாம அமைதியாக ஒதுங்கி நிற்க பழகு. கூடிய சீக்கிரம் அவர்கள் தானாகவே உன்னை புரிஞ்சுக்கிட்டு தேடி வரும்படி நான் செய்கிறேன். உன்னை அவமானப்படுத்துனவங்க முன்பாக கண்டிப்பாக உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்லமே. உன் நல்ல வாழ்க்கைக்கு நான் நல்ல ஆதாரமாக இருந்து உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில முன்னேற்றம் ஆரம்பமாக போகுது. இன்று முதல் இந்த பண மூட்டையை தொட்ட இந்த நிமிஷத்திலிருந்து எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் இன்பத்தை தரும்படியும் வெற்றி வந்து சேரும்படியும் செய்ய போறேன். உன் வாழ்க்கையின உன்னுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமாக இந்த varahi அம்மா எப்போதும் இருப்பேன் என் செல்லமே. என் அருள் மூலமாக நீ அமைதியான தெளிவான சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போற. இனிமே எந்த முயற்சியிலும் உனக்கு எந்த தடையும் வரவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்காகவே உன் வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் நடத்தி தர்றேன். அடுத்தடுத்து உன்னை வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்துக்கு கொண்டு போக வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மனசும் உடம்பும் சோர்ந்து போய் நீ நிம்மதி இழந்து நிற்பதால் தான் உனக்கு உதவி செய்யணுன்ற நோக்கத்தோட இந்த varahi அம்மா ஓடி வந்திருக்கேன். என் அருளின் மூலமாக அனைத்தையும் உனக்கு சரி செஞ்சு உன் வாழ்க்கைய சந்தோஷ வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். என் மேல நம்பிக்கை வச்சாலே உனக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கும் விதமாக உனக்கு இருக்கும் நோய் நொடிகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன் இதயத்துல நான் வெளிச்சத்தை உண்டாக்குவேன் என் செல்லமே. உன் இதயத்தில் நான் கொடுக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி உன் நாடி நரம்புகளை எல்லாம் ஓடி உன் வாழ்க்கையிலையும் உன் உயிருக்கும் ஒரு புது சக்தியை கொடுக்க போகுது. நீயும் மன தளர்ச்சியிலிருந்தும் உடல் தளர்ச்சியிலிருந்தும் மீண்டு எந்திரிக்க போற. உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன்னை உற்சாகத்தோடு வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக மாறப்போகுது. உன் வாழ்க்கை ஜொலிக்கும்படியும் நீ வாழ்க்கையை நல்லபடியாக வாழும்படியும் இந்த varahi அம்மா உனக்கு துணையாக இருக்க போறேன். நான் உனக்காக செஞ்ச அற்புதங்கள் அனைத்தும் இப்போ உன் வாழ்க்கையை அழகாக்க காத்துக்கிட்டு இருக்கு. இத்தனை நாளா நீ பொறுமையாக காத்திருந்தது வீண் போகவில்லை. எல்லாத்துக்கும் சேர்த்துதான் உனக்கான பலனை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். உன் மனசுல நீ வச்சுக்கிட்டு இருந்த நல்ல எண்ணங்களின் மூலமாக இப்போ உனக்கான நன்மையை நடத்தி கொடுக்க வந்துட்டேன் என் செல்லமே.
உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ வெற்றி பெறுவதற்கான நல்வழிகளையும் நான் உருவாக்கி தர்றேன். நீ எப்போதும் எதிர்மறை எண்ணங்களை உன் மனசுல இடம் கொடுக்காதே. உன்னுடைய நல்ல எண்ணமும் தெய்வீக நம்பிக்கையும் நேர்மறை சக்தியும் கண்டிப்பா உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. நீ அமைதியாக நம்பிக்கையோடு இருந்தாலே எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியா உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். உன்னை ஏமாத்த யாராவது வலை விரிச்சாலும் குழி பறிச்சாலும் நீ கவனமாக இருந்து அதிலிருந்து ஒதுங்கி போக கத்துக்கோ. சொற்களில் கட்டுப்பாடும் மன கட்டுப்பாடும் இருக்கக்கூடிய உனக்கு ஒருபோதும் தோல்வியையோ துயரத்தையோ நான் வரவிட மாட்டேன். உனக்கு பாதுகாப்பாக நான் இருந்து உன் மௌனத்தையே உனக்கு பலமாக மாற்றி இறை பக்தியை உனக்கான தூணாக ஆக்கி உன் பக்திக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் சிறப்பாக நடத்தி கொடுக்க தான் போறேன். நீ எப்போதும் மனதை தெளிவாக வச்சுக்கிட்டு உன் அறிப்பை உன் அறிவையும் விழிப்போடு வைத்து கொள்ளும் போது எல்லாமே நல்ல விதமாக நடந்தே தீரும். தெளிந்த நீரோட எப்படி சுத்தமான நீரோடு காட்சி அளிக்குமோ அதை போல நீ சுத்தமான தூய்மையான நல்ல மனசோட நல்ல எண்ணங்களோட வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. யார் என்ன செஞ்சாலும் எதை செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் நீ மனக்கலக்கம் கொள்ளாம எந்தவித களங்கமும் இல்லாமல் உன் வாழ்க்கையில ஜொலிக்க தயாராகு. உன் வாழ்க்கையை பார்த்து உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படும் எந்த மனிதரும் உன் வாழ்க்கையில வெற்றியை குறைக்க நான் விடமாட்டேன். யாராவது எதையாவது செஞ்சு உனக்கு சதி செஞ்சு உன் விதியை மாற்ற நினைச்சாலும் உன் வாழ்க்கையை அழிக்க ஒடுக்க நினைச்சாலும் அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் நல்ல குணத்தையும் உன்னுடைய உண்மையான நல்ல மனசையும் புரிந்து கொள்ளாத மனிதர்கள் அதற்குரிய கர்ம பலனை கண்டிப்பா அனுபவிப்பாங்க. உன்னை பத்தி தவறான மனிதர்கள் பேசும் தீய மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்க்கை வழியிலேயே நெருங்க முடியாத அளவுக்கு நான் செய்ய போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான நாளாக இருக்க போது. நீ யாரு, எப்படிப்பட்ட பிள்ளை என்பதையும் உன்னுடைய உண்மை குணத்தையும் நல்ல மனசையும் இந்த உலகத்துக்கு நான் காட்ட போறேன். எப்போதும் நம்பிக்கையுடன் இருந்தாலே எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உன்னை அழிக்க நினைப்பவர்கள், உன்னை வீழ்க்க நினைப்பவர்களே உன் முன்னாடி தலை குனிந்து வந்து நிற்கும்படியும் இந்த வராகி அம்மா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உன்னை சுற்றி இருப்பதாக நினைக்கும் பல பிரச்சனைகள் உண்மையிலேயே உன் மனசுல கற்பனையில உருவானதுதான். நீயாகவே அது அப்படி நடந்துருமோ இது இப்படி நடந்துருமோன்னு யோசிச்சு பயந்து கவலைப்பட்டு வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டே இருக்க. எப்போதும் நல்ல எண்ணங்களோட எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினைப்போட உன் செயல்களை செய்ய தொடங்கு. என் அனுமதி இல்லாம உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்க நான் விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளையும் உன் வேலையில் இருக்கும் சிக்கல்களையும் படிப்படியாக குறைத்து நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும்படி செய்ய போறேன். கருத்து வேறுபாடு காரணமாக, உனக்கு நெருங்கிய உறவுகளிடம் உள்ள மன வருத்தம் காரணமாக இப்போ இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்றதை என்னால் உணர முடியுது. இனிமேலாவது ஒற்றுமையாக அமைதியாக இருக்க கற்றுக்கோ. உனக்கு எது தேவைனாலும் என்ன தேவைனாலும் அதை இந்த வராகி அம்மா நான் கொடுப்பேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமாக வாழும்படி செய்கிறேன். நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலே அதன் மூலமாக உனக்கான வாழ்க்கை மாறும். நம்பிக்கையோடு இருந்தீனா நல்லது அனைத்தையும் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ எனக்காக காத்துட்டு இருக்கும்போது நான் உனக்காக வந்து அருள் செய்யாமல் ஆசீர்வாதம் புரியாமல் விட்டுடுவேனா என்ன? இதோ சரியில்லாத உன் கிரகங்களை சரி செஞ்சு உன்னை அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாற்றி துயரத்தை எல்லாம் தீர்த்து உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தியோடு உன்னை தேடி வந்திருக்கேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில சங்கடம் என்பதே இருக்காது என் செல்லமே. என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை எல்லாம் தீர்த்து உன்னை முன்னேற்றத்தின் பாதையில் கொண்டு செல்ல போறேன். என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் பக்குவத்தையும் மன தைரியத்தையும் உனக்குள்ள வச்சுக்கோ. கூடிய சீக்கிரமே சிறப்பான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழும்படி இந்த வராகியம்மா செய்ய போறேன். இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நீ சந்திச்ச கஷ்டங்களும் பிரச்சனையும் சரியாகி இப்போது நீ நல்ல நிலைமைக்கு உயரப்போகிற. இனிமே மரணம் கூட உன்னை தொட முடியாதுன்ற நம்பிக்கையோட இரு. உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் என்னுடைய அருள் நிறைஞ்சு இருக்கும்போது உன் வாழ்க்கையில நீ எதுக்காக கவலைப்படுற? உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை நல்லபடியாக சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். உன் வாழ்வை கண்காணிச்சுக்கிட்டு இருக்க நானே கூடிய சீக்கிரம் உனக்கான அதிசயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விஷயம் அற்புதமாக அழகாக அதிசயமானதாக நடக்க தான் போகுது. நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உனக்கு முடிச்சு கொடுக்க நான் தயாராயிட்டேன். அதனால் இனிமேல் நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம். உன்னுடைய முழு நம்பிக்கைகளுக்கு ஏற்றாற் போல உனக்கான எல்லா விஷயத்தையும் முன்னேற்றம் கிடைக்கும் விதத்தில் முடிச்சு கொடுக்க போகிறேன். நீ எதுக்காக இவ்வளவு சோகம் கொள்கிறாய் எனவே தெரியவில்லை. இத்தனை நாளாக நீ சோகப்பாக இருந்ததையும் கோபமாக இருந்ததையும் சரி செஞ்சு இப்போ உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வந்து விட்டேன் அல்லவா? இனிமேலாவது நீ தைரியமாக இருக்கணும். உன் மனதை கலங்கடிக்கிற பிரச்சனைகளையும் உன்னை தவறான வழியில் இழுக்கக்கூடிய தீய சிந்தனைகளையும் உன் மனசிலிருந்து அப்புறப்படுத்து. அப்படி நீயே உன்னை குழப்பிக்கொள்ள வேண்டாம்னு முடிவு செய்யும் போது, இந்த விஷயங்களை எல்லாம் செய்யும் போது நல்லதே உனக்கு நடக்கும்படி நான் செய்வேன். உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீருக்கும் எனக்கு காரணம் தெரியும் தென் செல்லமே.
நீ எதுக்காக கவலைப்படுற கஷ்டப்படுறன்னு தெரிஞ்சும் கூட நான் அமைதியாக இருக்கேன்னா அதற்கான முடிவை வரவழைச்சிக்கிட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம். இதோ அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செஞ்சு முடித்து செயலாற்றி என் அருளின் மூலமாக உனக்கு மன அமைதி உண்டாகும்படி செய்ய போகிறேன். என் நிழலின் துணை கொண்டு நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. மிகுந்த நம்பிக்கையோடும் உறுதியோடும் மன நம்பிக்கையோடும் மன பக்தியோடும் வழங்கிட்டு இருக்க உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரப்போகிறேன் என் தங்கமே.